தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் VIJAY தமிழகம் முழுவதும் பரப்புரை செய்ய அனுமதி கேட்கிறார் என்றும், தைரியம் இருந்தால் அனுமதி கொடுங்கள் என தவெக மாநில கொள்கை பரப்பு இணைச் செயலாளர் loyola mani தெரிவித்துள்ளார். கோயில்பட்டியில் நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை விளக்க பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், திமுக என்ற குப்பையை குப்பை வண்டியில் போட்டு ஊருக்கு ஒதுக்குப்புறமாக போட்டு புதைப்பதுதான் தமிழக வெற்றிக் கழகத்தின் ஒரே இலக்கு என தெரிவித்துள்ளார்.
இவர்கள் விசிலடித்தான் குஞ்சிகள், ரசிகர்கள் கூட்டம். அதனாலதான் இவங்களுக்கு விசில்னு ஒரு சின்னம் கொடுத்திருக்கிறாங்க. காலையில் விசிலடித்து வருகின்ற பொழுது தவெக வருகிறார்களா அல்லது குப்பை வண்டியோடு குப்பை எடுக்க வருகிறார்களா என்று திமுக கட்சியை சார்ந்தவர்கள் சமூக வலைதளத்தில் விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆம், நாங்கள் குப்பை வண்டியோடு தான் வரப்போகிறோம். சந்து சந்தாக விசிலடித்து வரப்போகிறோம். விசில் சத்தம் கேட்டு மக்கள் வெளியே வருகின்ற பொழுது கைகளில் கருப்பு கலர் கவரை தூக்கி கொண்டு வருவார்கள். டஸ்ட்பினில் குப்பையை போட்டுக் கொண்டு வருவார்கள். அந்த கருப்பு கலர் கவரில் இருப்பதும் டஸ்ட்பினில் இருப்பதும் திமுக என்கின்ற குப்பை. அந்த திமுக என்கின்ற குப்பையை குப்பை வண்டியில் போட்டு ஊருக்கு ஒதுக்குப்புறமாக போட்டு புதைப்பதுதான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒரே இலக்கு. நாங்கள் விசிலடித்தான் குஞ்சுகள் தான். என்ன சந்தேகம் இருக்கு? இந்த இப்ப கூட உங்க முன்னாடி அடிச்சு கூட காட்டுறேன். நாங்கள் விசிலடித்தான் குஞ்சுகள் தான். இன்னும் மூன்று மாதத்திற்கு தமிழ்நாடு முழுவதும் இந்த விசிலடித்தான் குஞ்சுகளுடைய விசில் சத்தம் விண்ணை பிளக்க போகிறது. தமிழக வெற்றி கழகம் என்பது மற்றும் ஒரு அரசியல் கட்சி கிடையாது. மாற்றத்தை உருவாக்கக்கூடிய அரசியல் புரட்சி. முதன்மை சக்தியாக வரக்கூடிய தலைவர் தான் அண்ணன் VIJAY அவர்கள். Charismatic leader. கண்ணு கட்டிய தூரம் வரை திரளாக கூடியிருக்கின்ற எல்லோருமே தாய்மார்கள் தான். தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியவர்கள் தாய்மார்கள் தான். இந்த தாய்மார்களுடைய அன்பையும் ஆதரவையும் பெற்றதால் தான் அண்ணா அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வந்தார். இந்த தாய்மார்களுடைய அன்பையும் ஆதரவையும் பெற்றதால் தான் ஐயா எம்ஜிஆர் அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வந்தார். ஐயா அண்ணா அவர்களுக்கு பிறகு, ஐயா எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு தமிழ்நாட்டு தாய்மார்களுடைய அன்பையும் ஆதரவையும் பெற்ற ஒரே தலைவன் எங்கள் அண்ணன் VIJAY அவர்கள் தான். தமிழ்நாட்டு அரசியலை மூன்றெழுத்து மந்திரம் தீர்மானித்திருக்கிறது. அண்ணா என்கின்ற மூன்றெழுத்து தமிழ்நாட்டில் புரட்சியை ஏற்படுத்தியது. எம்ஜிஆர் என்கின்ற மூன்றெழுத்து தமிழ்நாட்டில் எழுச்சியை ஏற்படுத்தியது. அதன் பிறகு VIJAY என்கின்ற மூன்றெழுத்து தமிழ்நாட்டில் எழுச்சியையும் புரட்சியை ஏற்படுத்த போகுது.